எல்லா புகழும் இறைவனுக்கே. என் குர்ஆன் என்னை பற்றி பல புத்தகங்கள் வெளிவந்திருக்கின்றன. குர்ஆனை பற்றி பல புத்தகங்கள் வெளிவருகின்றன. ஏதேனும் பதில் தேட வேண்டுமானால் மற்ற புத்தகங்களை பார்க்க வேண்டியுள்ளது. ஏன் குர்ஆனை பகுப்பாய்வு செய்து விளக்கமாக தமிழ் எளிய நடையில வெளிவந்தால் முழுமையாக புரிந்து கொள்ள இலகுவாக இருக்கும்னு கேட்கிறேன்.
ஐயா என்ன சொல்றாங்கன்னா, இந்த குர்ஆன்ல இருந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை நீங்கள் எளிதாக ஆக்கிக் கொள்ளும் பொறுத்து இந்த குர்ஆனை பகுப்பாய்வு செய்து பகுப்பாய்வு செய்து புத்தகங்களாக வெளியிட்டால் எங்களை போன்றவர்கள் எளிதாக அதனை புரிந்து கொள்ள முடியுமே.
ஆமா
குர்ஆனை புரிந்து கொள்வதில் எங்களுக்கு பல சிரமங்கள் இருக்கின்றன என்று ஐயா அவர்கள் சொல்கிறார்.
ஆமா சார்.
அவர்கள் சொல்வது உண்மைதான். ஏனென்றால் வழக்கமான நூல்களை விட குர்ஆனுடைய அமைப்பு முறை மாறுபட்டது. பொதுவாக மற்ற நூல்களில் எப்படி இருக்கும், ஒரு குறிப்பிட்ட தலைப்பின் கீழ் செய்திகள் தொகுக்கப்பட்டிருக்கும். திருக்குறள்னா கடவுள் வாழ்த்து அப்படின்னா கடவுள் வாழ்த்து சம்பந்தமான ஒரு பத்து குறள் இருக்கும். புறம் கூறாமை அப்படின்னா அதுல ஒரு பத்து குறள் இருக்கும். இப்போ புறம் பேசுவதை பற்றி ஒருவர் தெரிய வேண்டும் என்றால் அந்த அத்தியாயத்தை புரட்டினா விஷயம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக எல்லா நூல்களையும் இப்படித்தான் இருக்கு. குர்ஆன் இந்த அமைப்பில் இல்லை. குர்ஆனுடைய அமைப்பு முறையை பல்வேறு செய்திகள் பல்வேறு பக்கங்களில் அது கிடைக்கிறது. ஆகவே ஒருவர் ஒரு குறிப்பிட்ட செய்தியை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு பக்கத்தை புரட்டி ஒரு அத்தியாயத்தை புரட்டி ஒரு செய்தியை தெரிந்து கொள்ள முடியாது. இந்த சங்கடத்தை போக்குவதற்கு என்ன வழி என்று சொன்னால் சில வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். முதலாவதாக, ஒவ்வொரு குர்ஆனிலும் கடைசியிலே இண்டெக்ஸ் என்று ஒரு பகுதி இருக்கிறது, அட்டவணை. அந்த அட்டவணையை நீங்கள் படித்தால் அதிலிருந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். உதாரணத்திற்கு நான் வெளியிட்டிருக்கிற இந்த ஐஎஃப்டி இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டின் சார்பிலே வெளியிட்டிருக்கிற இந்த குர்ஆனிலே உள்ள சில அட்டவணை தலைப்புகளை மட்டும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். முதலாவது அல்லாஹ், அவனுடைய குணங்கள், இப்படி வரிசையா இருக்கு. இதை நீங்க நேரடியாக படிச்சீங்கன்னா இறைவனை பற்றிய ஒரு தெளிவான கருத்து பெறலாம். அல்லாஹ்வின் மன்னிப்பும் பொறுத்தருளும் பண்பும் என்று ஒரு தலைப்பு இருக்கிறது. இறைவன் மூலமாக நீங்கள் இறைவனை பற்றி ஓரளவுக்கு அறிந்து கொள்ளலாம். இதே போல நபிமார்கள் என்றால் யார், நபிகள் நாயகத்தினுடைய பண்புகள் என்ன, மறுமை நாளை பற்றிய ஒரு பண்பு என்ன, தீய பண்புகள், நல்ல பண்புகள் என்று பட்டியல் இருக்கு. இதன் மூலமாக ஓரளவுக்கு உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இது ஒன்று. அடுத்து சிலர் குர்ஆனினுடைய உள்ளடக்கத்தை பல்வேறு தலைப்புகளின் கீழ் தொகுத்து வெளியிட்டிருக்கிறார். உதாரணத்திற்கு நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் வேத வரிகளும் தூதர் மொழிகளும் என்ற பெயரில் ஒரு நூல் வெளிவந்திருக்கிறது நம்முடைய ஐஎஃப்டி சார்பிலே. நீங்கள் அதனை புரட்டினால் உங்களுக்கு தேவையான தலைப்பு அங்கே கிடைக்கும். இது ஒரு திருக்குறள் போல அமைந்திருக்கிறது. எப்படி திருக்குறளிலே ஒரு குறிப்பிட்ட தலைப்பின் கீழ் செய்திகள் தொகுக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல இப்போ உதாரணத்துக்கு நான் இதில் உள்ள தலைப்புகளை சொல்கிறேன். சிந்தனை செய், இது ஒரு தலைப்பு. ஆக சிந்தனை செய்வதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? அமைதி பெருக அமைதி தருக, அமைதி பெறுகின்ற வழிமுறைகள் என்ன, இறைவனுடைய பண்புகள் அதிகாரங்கள் என்ன, இறை தூதர்களை பற்றிய விஷயங்கள் என்ன, குர்ஆன் மறுமை மனிதனை பற்றி என்ன சொல்கிறது, உன்னையே நீ அறிவாய், மனிதன் பிறந்தது எதற்காக என்று தலைப்பில் நீங்கள் செய்தியை பார்க்கிறீர்கள். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இருக்க வேண்டிய தொடர்பு என்று ஒரு தலைப்பு இருக்கிறது. வாழ்க்கையை பற்றி ஒரு தலைப்பு, நற்செயல் அறம் என்றால் என்ன என்று ஒரு தலைப்பு இருக்கிறது. நற்பண்புகள், தீய குணங்கள், சமூகவியல், பெண்கள், பொருளியல், அரசியல், இப்படி போகுது. இந்த மாதிரி புத்தகங்களை படிச்சுக்கிட்டீங்கன்னா, அதே மாதிரி நாங்களும் சில இன்னும் பல புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம். இறைவனை பற்றி இறைமறை என்று ஒரு, இல்லை இறைவனை பற்றி எல்லா கருத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இறைமறை பற்றி இறைமறை, இறைமறை பற்றி இறைமறை என்ன சொல்கிறது என்ற கருத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இப்படி சில நூல்கள் வந்திருக்கின்றன. அந்த நூல்களை நீங்கள் படித்தால் நேரடியாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு.